அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா முல்லைப்பூ தான். பாருங்கள், முல்லைப்பூ எவ்வளோ இது பூ நல்லா பூத்துருக்குதுன்னு. மொக்கெல்லாம் பாருங்கள், சின்ன செடியிலேயே எவ்வளோ நல்லா இருக்குண்டு. செடி வந்து நல்லாயிருக்கும். பச்சை முல்லை SK rose nursery garden தான். நல்லாயிருக்கும். செடியெல்லாம் நல்லா தரமாக இருக்கும். செடி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. செடியெல்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். சின்ன செடியிலே எவ்வளோ பூ வருது பாருங்கள், நல்லாயிருக்கும் செடி வந்து. இங்கே பாருங்கள் மொக்கு எவ்வளோ மொக்கு வைக்கிதுண்டு. கொஞ்சம் பெரிய செடியாக இருந்துச்சுன்னாக்கா எப்படியும் நிறையா பூ பூக்கும். இப்போயே பாருங்கள் எவ்வளோ பூ வருதுண்டு, அவ்வளோ நல்லாயிருக்கும். செடி வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், பச்சை முல்லை எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்கள். செடி வந்து நம்மக்கிட்ட நல்லா தரமாகவே இருக்கும். எந்த செடி எடுத்தாலுமே நல்லாயிருக்கும். SK rose nursery garden, Keeranur tollgate, நாமக்கல்லில் இருக்குது. எப்போ வேணாலும் வந்து நல்லா செடியாகவே வாங்கிக்கலாம். செடி பாருங்கள் எவ்வளோ ஒரு நல்லா இருக்குன்னு. சின்ன செடி தான் பாருங்கள் எவ்வளோ பூ நல்லா வருதுண்டு. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். செடியெல்லாம் சூப்பராக இருக்கும். பூ மொக்கு பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குதுன்னு.